Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பொது Tamil வினா விடை தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் நம்ம 25 வினாக்களும் அதற்கான சரியான விடைகளும் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, கீழ்கண்டவைகளுள் அறிஞர் அண்ணாவின் மிகச்சிறந்த சிறுகதை எது? Options A Sevvalai, B Pulinagam, C Thanjai வீழ்ச்சி, டி பிடிசாம்பல்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் செவ்வாழை. அடுத்து இரண்டாவது வினா, அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? Options A Mu Mehta, B Bharathiyar, C Nellai Su Muthu, D Avvaiyar.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் நெல்லை சு முத்து. அடுத்து மூன்றாவது வினா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? Options A Bharathidasan, B Bharathiyar, C Narayanakavi, D Sujatha.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் பாரதிதாசன். அடுத்து நான்காவது வினா, திகிரி என்ற சொல்லின் பொருள் யாது? Options A Kathiravan, B Chandran, C சக்கரம், டி மண்பாண்டம்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் சக்கரம். அடுத்து ஐந்தாவது வினா, செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்னும் பாடலை இயற்றியவர் யார்? Options A Bharathiyar, B Mehta, C Arangan, D Namakkal கவிஞர்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் அரங்கன். அடுத்து ஆறாவது வினா, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன்ஸ் ஏ ஆழமான கூட்டல் கடல், பி ஆப்ஷன் ஆழம் கூட்டல் கடல், ஆப்ஷன் சி ஆழ கூட்டல் கடல், ஆப்ஷன் டி ஆள் கூட்டல் கடல்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் ஆழம் கூட்டல் கடல். அடுத்து ஏழாவது வினா, சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? Options A Seethalai Sathanar, B Ilangovadigal, C Subburathinam, D Mehta.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் இளங்கோவடிகள். அடுத்து எட்டாவது வினா, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? Options A Purananuru, B Ainkurunuru, C Akananuru, D Paripadal.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் அகநானூறு. அடுத்து ஒன்பதாவது வினா, கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆப்ஷன்ஸ் ஏ கண்ட கூட்டல் அரி, ஆப்ஷன் பி கண்ட கூட்டல் டரி, ஆப்ஷன் சி கண் கூட்டல் அரி, ஆப்ஷன் டி கண்டு கூட்டல் அரி.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் கண்டு கூட்டல் அரி. அடுத்து 10வது வினா, கதிரவனின் மற்றொரு பெயர் கண்டறிக. ஆப்ஷன்ஸ் ஏ ஞாயிறு, பி சந்திரன், சி புதன், டி செவ்வாய்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் ஞாயிறு. அடுத்து 11வது வினா, செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் எது? Options A Agathiyam, B Veeracholiyam, C Tolkappiyam, D Nannool.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் தொல்காப்பியம். அடுத்து 12வது வினா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? Options A Bharathidasan, B Udumalai Narayanakavi, C Bharathiyar, D Vanidasan.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் பாரதியார். அடுத்து 13வது வினா, நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? Options A Vettri Verkai, B Thirukkaruvai Anthathi, C Pathitrupathu, D Kurunthogai.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் வெற்றி வேற்கை. அடுத்து 14வது வினா, ஔடதம் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ கல்வி, பி பறவை, சி விஷம், டி மருந்து.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் மருந்து.
அடுத்து 15வது வினா, அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் என்று பாடியவர் யார்? Options A Bharathiyar, B Thara Bharathi, C Vanidasan, D Avvaiyar.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் ஔவையார். அடுத்து 16வது வினா, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? Options A Jeevajothi, B Asiyajothi, C Jeevan Jothi, D Navajothi.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் ஆசிய ஜோதி. அடுத்து 17வது வினா, பாரதிதாசன் இயற்றிய நூல் இவற்றுள் எது? ஆப்ஷன்ஸ் ஏ அமுதும் தேனும், பி சேரமான் காதலி, சி துறைமுகம், டி பாண்டியன் பரிசு.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் பாண்டியன் பரிசு. அடுத்து 18வது வினா, தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Options A Arivumathi, B Mehta, C Narayanakavi, D Gandharvan.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் கந்தர்வன். அடுத்து 19வது வினா, நாம நீர் என்னும் சொல்லை உயர்த்தும் பொருள் எது? ஆப்ஷன்ஸ் ஏ அச்சம் தரும் ஏரி, ஆப்ஷன் பி அச்சம் தரும் கடல், ஆப்ஷன் சி அச்சம் தரும் குளம், ஆப்ஷன் டி நீர் பாய்ச்சுதல்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் அச்சம் தரும் கடல். அடுத்து 20வது வினா, புதிய ஆத்திச்சூடி வாயிலாக காலத்திற்கு ஏற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? Options A Bharathiyar, B Nellai Su Muthu, C Bharathidasan, D Avvaiyar.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் பாரதியார். அடுத்து 21வது வினா, பகடு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன்ஸ் ஏ குதிரை, பி கழுதை, சி எருமைக்கடா, டி பசு.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் எருமைக்கடா. அடுத்து 22வது வினா, சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? Options A Thara Bharathi, B Bharathidasan, C Mudiyarasan, D Bharathiyar.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் பாரதிதாசன். அடுத்து 23வது வினா, ராம அவதாரம் என்ற காவியத்தை உருவாக்கியவர் யார்? Options A Kambar, B Sekkizhar, C Kapilar, D Valmiki.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் கம்பர். அடுத்து 24வது வினா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? Options A Mylswamy Annadurai, B Nellai Su Muthu, C Ponraj Vellaichamy, D Somnath.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் நெல்லை சு முத்து. அடுத்து 25வது வினா, இறுதி வினா, அதிவீரம பாண்டியர் எழுதாத நூல் எது? Options A Lingapuranam, B Garuda Puranam, C Naidatham, D Kurma Puranam.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் கருட புராணம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொது தமிழ் வினா விடையில் மொத்தம் 25 வினாக்களும் அதற்கான சரியான விடைகளும் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். Thank you friends. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.